வீரா சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஒரு பெரியவர் வந்து மாலையோடு வந்து கடைக்குள்ளே வராரு. அதுக்கு வந்து மாறன் வந்து பேசிகிட்ருக்காரு. கணக்கெல்லாம் எல்லாம் சரி பார்த்தாச்சா அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்ருக்காரு. அப்போ வந்து பார்த்துட்டு யார் இவர் அப்படின்னு பார்க்கும்போது உள்ளே வந்து மாறன் அங்கே வா அப்படின்னு சொல்லி, உன் கல்யாணத்துக்கு தான் என்னால் வர முடியல, அந்த பொண்ணை கூப்பிடு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொண்ணு பேர் என்னன்னா வீரா அப்படின்னோடனே இங்கே வாமா அப்படின்னு சொல்லி மாலையை கொடுத்து போட சொல்லும்போது மாறன் வந்து தனக்கு தானே போட்டுக்கிறாரு. நான் உனக்கு நான் போட்டுக்கவா மாலை கொடுத்தா, ரெண்டு பேரும் மாற்றி போட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி போட சொல்கிறாங்க. வீராவும் ச கண்ணாலே பேசுகிறாங்க, இரு உனக்கு அப்புறமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாலையை மாற்றிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ராகவன் வந்து கேட்குறாங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, நீ இருப்பா, நான் வந்து எதிர்த்த மாதிரி கடை போட்டிருந்தாலும் மாறன் வந்து எனக்கு நிறைய செஞ்சுருக்கான், எனக்கு அவன் பையன் மாதிரி தான் அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் மாற்றிட்டு ரொம்ப சந்தோஷமாக போயிட்டு வரேன், நீங்கள் வந்து அடுத்த வாரம் ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாரு. அந்த பக்கம் வந்து கண்மணி வந்து ராஜேஷ் அம்மாவும் ராமச்சந்திரன்ட்ட வந்து எப்படியாவது இது வந்து பேசி ஆகணும் வீராமாறனை பற்றி அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் வராரு. அவர்கிட்ட வந்து கண்மணி வந்து சொல்கிறாங்க, மாமா அவங்கள வந்து உள்ளே சேர்த்தது வந்து எங்கள் சொந்தக்காரவங்களும் சரி, ஊர் மக்களும் சரி, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்காததாக தான் இருக்காங்க. நம்ம வந்து இவங்களை சேர்த்துக்கிட்டது வந்து எங்களை அவமானப்படுத்துகிற மாதிரி தான் பேசுவாங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது, எப்படியாவது அவங்கள வீட்டை விட்டு அமுச்சு விட்ருங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ராமச்சந்திரன் வந்து, என்னம்மா நீ பேசுகிற, நான் வந்து வீரா வந்து வீட்டை விட்டு அனுப்ப மாட்டேன், இவன் வந்து நாளைக்கு பின்ன அவங்க போய் தனியாக இருக்கும்போது வீராவை ஏதாவது ஏதாவது தகராறில் ஏதாவது பண்ணிட்டானா என்ன செய்கிறது, அவன் அந்த மாதிரி செய்யக்கூடிய ஆள் தான், நான் வந்து அனுப்ப மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த பக்கம் வீரா வந்து வா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்ட்டு போகிறாங்க. அது போ அண்ணன் அண்ணி தான் கூப்பிட்றாங்கல்ல, நீங்கள் போய் பேசுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே போகிறாங்க. பின்னாடியே போய் என்னன்னு கேட்கும்போது, இங்கே பாரு எதிர்த்த மாதிரி கடை வச்சுருக்காரு அவர், உனக்கு போட்டியா, அவர் வந்து உனக்கு வந்து க கல்யாணத்துக்கு வரலன்னு இப்போ வந்து மாலைலாம் போடுறாரு, நீ இது வந்து நீ ஏற்பாடு பண்ண இதுவும் ஒரு வேலை தானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு போல், அதனால் வந்து அவர் இதெல்லாம் செய்கிறாரு, நான்லாம் வந்து சொல்லலை அவரை செய்ய சொல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி நீ என்ன தான் பண்ணாலும் சரி, பாக்கெட்டில் தாலியை வச்சு சுற்றிக்கிட்டு இருந்தவன் தானே நீ, அதெல்லாம் என்ன சாதாரண விஷயமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த மாதிரி எதுவும் ப இன்னொரு வே தடவை பண்ணுற வேலைலாம் வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. மாறன் வந்து ம் இதுவும் ஒரு திட்டினாலும் சரி இதுவும் ஒரு சந்தோஷமாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் வந்து கண்மணியை பார்க்குறதுக்கு வந்து அவங்க அம்மாவும் பிருந்தாவும் வந்திருக்காங்க. வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி நான் விருந்துக்கு கூப்பிட்லான்னு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ராமச்சந்திரன் வராரு. அந்த பக்கம் வந்து வீரா வந்து சரி நம்ம இவ வந்து வரமாட்டா, நம்ம மட்டும்தான் வீட்டில் இன்றைக்கி காலைல சேர்ந்து வந்தோம், இப்போ தனியாக தான் போகணும் அப்படின்ட்டு மாறன் வந்து கடையை விட்டு கிளம்பும்போது வீரா வந்து கூப்பிடுறாங்க. நில்லுங்க அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, என்ன என்னைய கேட்ட? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பைக்கில் வந்து ஏறுறாங்க. ஏறினோடனே அப்படியே வந்து மாறன் இடுப்பில் வந்து கையை வைக்கிறாங்க. மாறனுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி இதாக ஆகுது. என்ன ஆடுற ஏன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வீரா. இல்லை இது வரைக்கும் யாரும் இது மாதிரி கை வச்சதில்லை, அதனால தான் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நீ முதல்ல பைக் எடுனோன்னா பாதியிலே வந்து வழியை நிறுத்திடுறாங்க. நீ வீட்டுக்கு போ வீரா, நான் எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சேர்ந்து தானே வந்தோம், சேர்ந்து தான் வீட்டுக்கு போகணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டில் போய் இறங்குறாங்க. அங்கே வந்து கண்மணி அம்மா பிருந்தா ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அவங்கக்கிட்ட போய் பேசுகிறாங்க. அக்கா நல்லா இருக்கியா அப்படின்னு பிருந்தா கேட்குறாங்க. வீரா அம்மா வந்து உங்கள் ரெண்டு பேரையும் ஜோடியாக பார்க்குறதுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஜோடி பொருத்தமே நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிருந்தா அம்மா வந்து நான் விருந்துக்கு கூப்பிட வந்திருக்கேன் அப்படின்னு ராமச்சந்திரன்ட்ட வந்து சொல்கிறாங்க. நீங்கள் தான் அனுப்பி வைக்கணும்னு. ஐய் என்ன கல்யாணம் முடிஞ்சு இவ்வளோ நாளாகுது, இப்போ என்ன திரும்ப விருந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. நான் வந்து கண்மணியும் ராகவனையும் பற்றி பேசலை, வீரா மாறனை தான் கூப்பிட வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அதை கேட்டு ராமச்சந்திரன் வந்து என்ன இவங்களுக்கா அப்படின்னு சொல்லிட்டு, இவங்க வந்து இந்த வீட்டில் வந்து நான் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மேலேயும் இருக்காங்க, இவங்க வந்து என் பேச்சை எதுவும் கேட்கறது கிடையாது, அதனால் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அவங்க வந்தாங்கன்னா நீங்கள் கூப்பிட்டு போங்க, இதில் நான் முடிவெடுக்க என்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நீங்களே பார்த்துங்கன்னு. ஏன் அந்த மாதிரி பேசுகிறீங்கன்னொன்னே மாறன் தம்பி வந்து ரொம்ப நல்லவர் அப்படின்னோடனே, அப்படி என்ன அவன் நல்லவன், எல்லாரும் இதே தான் சொல்கிறீங்க, அவனை பற்றி அப்படி என்ன உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவனெல்லாம் ஒரு நல்லவனாக வந்து வைக்கிறதே தப்புங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து பிருந்தா வந்து இல்லை மாமா, மாறன் மாமா வந்து ரொம்ப நல்லவர், அவரை பற்றி நீங்கள் உண்மையெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவரை நீங்கள் வந்து முதல்ல வந்து ஏற்றுக்கிட்டு சந்தோஷப்படுற ஆள் நீங்களாக தான் இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மாறன் வந்து கண்ணை காட்டுறாரு. நீங்கள் எதுவும் சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி கண்ணை காட்டுறாரு. அதை வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. அப்படி என்ன தான் நல்லது செஞ்சுட்டான் நீ சொல்லுமா பார்க்கலாம் அப்படின்னு பிருந்தாட்ட கேட்கும்போது பிருந்தா வந்து அது வந்து அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. ராமச்சந்திரன் வந்து என்ன தான் சொல்ல போகிறாங்கன்னு பார்க்கும் அப்படின்னு நிற்கிறாரு. அதோட முடியுது. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.